இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சினிமா பிரபலங்கள் நடிக்கிறதை தாண்டி தங்களுக்கு விருப்பமான பிடிச்ச துறையில கலக்கிட்டு வராங்க. அப்படி சமையல் கலையில புகழ் பெற்றவரா கலக்கிட்டு வரவர் தான் மாதம்பட்டி ரங்கராஜ். எந்த பிரபலத்தோட வீட்டு நிகழ்ச்சியா இருந்தாலும் அதுல மாதம்பட்டி ரங்கராஜோட சமையல் தான் இருக்கும். தற்பொழுது இவர் விஜய் டிவில ஒளிபரப்பாகிட்டு வர குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில நடுவரா இருந்துட்டு வராரு. இவர் சில தினங்களுக்கு முன்னாடி ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிசல்டா அப்படின்றவங்களை மறுமணம் செஞ்சுக்கிட்டாரு. அந்த புகைப்படங்கள் சமீபத்துல வெளியாக செம வைரல் ஆகிட்டு இருந்தது. விஜயோட ஜில்லா, ரவி மோகனோட மிருதன், சிவகார்த்திகேயனோட வேலைக்காரன் போன்ற படங்கள்ல ஆடை வடிவமைப்பாளரா பணியாற்றி இருக்கவங்க ஜாய் கிறிசல்டா. இவங்க கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜே ஜே ஃபெட்ரிக் அப்படின்றவரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் இருக்கு. திருமணமான அஞ்சு ஆண்டுகள்ல, அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ரெண்டு பேரும் விவாகரத்து செஞ்சுக்கிட்டாங்க. ஜே ஜே ஃபெட்ரிக் ஜோதிகா நடிச்ச பொன்மகள் வந்தால் படத்தை இயக்கியிருக்காரு. இவர் தான் ஜாய் கிறிசல்டாவோட முதல் கணவர். சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.